ஒரு அழகான கிராமத்தில் அறிவுமதி என்ற ஏழைச் சிறுவன் வாழ்ந்தான். அவனது கிராமத்தின் நடுவில் இருந்த பெரிய ஆப்பிள் மரம் அவனுக்கு மிகவும் பிடித்தது. தினமும் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்து விளையாடுவான். இனிப்பான பழங்களை பறித்து சாப்பிடுவான். ஒரு நாள் அங்கிருந்த ஒரு வயதான தாத்தா அவனை பார்த்து, மகனே, நீ ஏன் எப்போதும் இந்த மரத்தையே இவ்வளவு நேசிக்கிறாய்? உன் வீட்டில் வேறு பழமரங்கள் இல்லையா என்று கேட்டார். அதற்கு அறிவுமதி புன்னகையுடன், ஐயா, இது வெறும் மரம் இல்லை. நான் பசியாளியாக்கும்போது பழம் கொடுக்கிறது, சோர்வாக இருக்கும்போது நிழல் கொடுக்கிறது, யாரும் கேட்காமலே எனக்கு உதவுகிறது. அதன் அன்புக்கு ஈடு இணை இல்லை என்று சொன்னான். தாத்தா மனமுவந்து சிரித்து, உண்மைதான் மகனே, மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பில்லாமல் உதவி செய்பவர்களே உலகில் சிறந்தவர்கள் என்று சொல்லி அவனை ஆசிர்வதித்தார். அந்த மாலை சூரியன் மறையும் வேளையில் அறிவுமதி மரத்தின் அடியில் மகிழ்ச்சியுடன் அமர்ந்திருந்தான். அவன் வாழ்க்கையின் மிக அன்பான நண்பனாக அந்த மரம் மாறிவிட்டது.